CMR tamilfm சனிக்கிழமை பகல் ஒலிபரப்பை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். மற்றும் ஒரு நேர்காணல் பகுதியில் உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய நேர்காணல் பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் லண்டனில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை நிலவரங்கள் தொடர்பாக நாங்கள் விவரங்களை பெற்றுக்கொள்ளும் முகமாக உலகத்தமிழர் பேரவையுடைய பேச்சாளர் சுரேன் சுரேந்திரன் அவர்களை நாங்கள் இணைத்துக் கொண்டிருக்கின்றோம். சில தினங்களுக்கு முன்னர் உலகத்தமிழர் பேரவை மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் வெளிநாட்டு பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டு இலங்கை அரசாங்கத்துடைய பிரதிநிதிகளோடு பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தியிருந்தார்கள். இது மிகவும் இரகசியமாக வைக்கப்பட்டு இரகசியமாக முன்னெடுக்கப்பட்ட இந்த பேச்சுவார்த்தை, அது தொடர்பான தகவல்கள் வெளிவர தொடங்கியதன் பின்னர் இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக பேச்சுவார்த்தையில் சம்பந்தப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் உலகத்தமிழர் பேரவை சார்பாக அறிக்கை மூலமாக வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த போதிலும் இந்த விடயங்கள் சர்வதேச அரங்கத்திலே ஒரு சர்ச்சையை தோற்றுவித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. புலம்பெயர்ந்த தளத்தில் இருக்கக்கூடிய சில அமைப்புகளும் இலங்கை அரசியல் விவகாரம் தொடர்பாக கரிசனை கொண்டவர்களும் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். அதே போன்று தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் இருந்தும் விமர்சனங்கள் வெளிவருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது இலங்கை அரசியலில், தென்னிலங்கை அரசியல் வாதிகள் மத்தியில் கூட, குறிப்பாக நாடாளுமன்றத்தில் கூட இது சர்ச்சையை தோற்றுவித்திருப்பதை நாங்கள் தொடர்ச்சியாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் விவரங்களை தெளிவை பெற்றுக்கொள்ளும் முகமாக இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு உலகத் தமிழர் பேரவையுடைய பேச்சாளர் சுரேன் சுரேந்திரன் அவர்களை நாங்கள் இப்பொழுது இணைத்துக் கொண்டிருக்கின்றோம். வணக்கம் சுரேன் சுரேந்திரன் அவர்களே.
வணக்கம் உதயன், வணக்கம் நேர்களே.
ஆமாம் சுரேந்திரன், நாங்கள் அறிமுகத்திலே குறிப்பிட்டது போல கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நீங்களும் பங்கு பெற்றிருந்த இந்த இரகசிய பேச்சுவார்த்தை இப்பொழுது ஒரு சர்ச்சையாக வெடித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையின் பின்னர் அதற்கான விளக்கத்தை அளிப்பதிலேயே இப்பொழுது உங்கள் தரப்பினர் ஈடுபட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாகவும் இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை இலங்கை அரசாங்கத்தினுடைய வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமர வீர உட்பட வெளிநாட்டு பிரதிநிதிகள் பலரும் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஏன் நடைபெற்றது, ஏன் இரகசியமாக நடைபெற்றது, யாரெல்லாம் பங்கு பெற்றனார்கள்?
குறிப்பா அந்த ரகசியம் என்ற விடயத்திற்கு ஒரு மறுமொழி. இது ஒரு ஒரு நீண்டகால முயற்சி. இதில் ஒரு முதல் கட்டமான பேச்சுவார்த்தை. ஆகவே முதல் கட்டத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாத பட்சத்தில் பலருடனும் கலந்து ஆலோசித்தால் என்ன பிரச்சனை என்றால், இலங்கையில் அந்த தீவிரமான நடைமுறையை கொண்ட கொள்கை கொண்ட ராஜபக்சேனுடைய கட்சி அவருடைய ஆதரவாளர்களுக்கு வலு கொடுக்காமல் இருப்பதற்காக இதை ஒரு மறைமுகமாக சந்தித்து இந்த பேச்சுவார்த்தையை நடத்துவோம் என்றிருந்தோம். இதில் குறிப்பாக இதில் பேசப்பட்ட முக்கியமான விடயம் என்னவென்றால், போரினால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுடைய அன்றாட உடனடி தேவைகள் என்ன என்ற விடயத்தை பற்றியே பேசுவதற்காக இந்த கூட்டத்தை தொடர்ந்திருந்தோம். இருந்த போதும் இந்த கூட்டம் என்பது முதல் தடவை நடைபெற்ற கூட்டம் அல்ல. சிங்கப்பூரில் 2 தடவை பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றோம். இது ஒரு மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தையாக இருந்தது. ஆனால் இது தமிழ் மக்களுடைய உடனடி, போரினால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுடைய உடனடி தேவை என்ன என்ற விடயத்தை பற்றியே நாங்கள் பேசியிருந்தோம்.
ஆனால் இந்த பேச்சுவார்த்தையை ஏன் லண்டனிலே நடத்த வேண்டும், அதிலும் உங்களுடைய அமைப்பு ஏன் அதிலே தொடர்பு பட்டிருக்கிறது என்ற கேள்வி எழுகிறது. அதுக்குரிய காரணம் என்னவென்றால், அங்கே இலங்கை அரசாங்கத்துக்கு முழுமையான ஆதரவை கொள்கை அளவிலே வழங்கி வருகின்ற ஒரு அமைப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அந்த அமைப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கூட்டு அரசாங்கத்தினுடைய ஆலோசனை சபையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் இரா சம்பந்தன் அவர்கள் அங்கத்துவம் பெற்றிருக்கின்றார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த தற்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றத்தின் பின்னர் பல்வேறு விடயங்கள் தொடர்பாக நேரடியாக அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கின்ற நிலையில் ஏன் புலம்பெயர்ந்த தளத்தில் இவ்வாறான ஒரு கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது அல்லவா?
நிச்சயமாக புலத்தில் வாழும் தமிழ் மக்கள், குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் உலக தமிழர் பேரவை, சுரேன் சுரேந்திரன், ஃபாதர் இமானுவேல் போன்ற நபர்கள், அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகள்.
ம்
தடை செய்யப்பட்ட அமைப்புகளுடன் எப்படி பேச்சுவார்த்தை நடத்துவது இலங்கையில்? அது மட்டுமல்ல, இதில் பல அரசாங்கங்கள் கலந்து கொண்டார்கள். அரசாங்கம் என்று சொல்லும் பொழுது உயர்ஸ்தானிகர்கள் அல்ல, இலங்கையில் உள்ள உயர்ஸ்தானிகர்களும் கலந்து கொள்ளும் இன்னும் ஒரு கூட்டம் ஒன்று நடைபெறப் போகின்றது.
ம்
ஆனால் இது வெளிவிவகார அமைச்சிலிருந்து வந்த அரச பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள்.
ம்
ஆகவே அப்படி என்றால் கேட்கலாம், ஏன் சிங்கப்பூரில் நடந்த இரண்டு கூட்டங்களையும் ஏன் இலங்கையில் வைக்கவில்லை, லண்டனில் வைத்த கூட்டத்தை ஏன் இலங்கையில் வைக்கவில்லை என்று கேட்பது, எங்கு வைத்தா என்ன, தமிழ் மக்களுக்கு நல்லது நடந்தால் நல்லது தானே.
ம் இந்த நிலையில் இப்பொழுது நீங்கள் வழங்கிய அந்த விளக்கத்தின் தொடர்ச்சியாகவே மீண்டும் அந்த கேள்வியை முன்வைக்கின்றேன். அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் மக்களுடைய பிரதிநிதியாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அரசாங்கத்தோடு ஒரு இயல்பாக பேசக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நிலையில் அவர்களால் சாதிக்க முடியாததை புலம்பெயர்ந்த தமிழ் அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய நீங்களும் இணைந்து என்ன என்ன விடயத்தை இந்த கூட்டத்தின் மூலமாக சாதிக்கப் போகிறீர்கள்?
எப்படியாக புலம்பெயர்வாழ் தமிழ் மக்களுடைய ஆதரவு அந்த போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எப்படி அந்த ஆதரவை கொடுக்கலாம், எந்தெந்த வேலை திட்டங்களை எப்பொழுது செய்யலாம் என்ற விடயத்தை பற்றி பேசுவதற்காகவே புலத்தில் வைத்தோம்.
ம்
நீங்கள் கூறுவது போல தமிழ் கூட்டமைப்பு எத்தனையோ விதமான சந்திப்புகளை அரசாங்கத்துடனும் எதிர்கட்சியுடனும் கலந்துரையாடி எத்தனையோ விதமான விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம்
ஆனால் புலத்தில் உள்ளவர்கள், புலம்பெயர்வாழ் தமிழ் மக்கள், அவர்களுடைய அந்த ஆதரவை எப்படி பெறுவது, எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த வேலை திட்டங்களை செய்யலாம் என்பது. ஏனென்றால் இன்னும் ஒரு சில வாரங்களில் இலங்கையில் பொது தேர்தல் நடைபெற இருக்கின்றது.
ம்
தமிழ் மக்கள் மறக்கக்கூடிய கூடாத விடயம் என்னவென்றால், 8ஆம் தேதிக்கு முதல் இலங்கையில் இருந்த அரசாங்கம் எதுவிதமான பேச்சுவார்த்தைகளையோ அல்லது தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பற்றி எதுவிதமான சிந்தனையும் இல்லாமல் இருந்தார்கள்.
ம்
அதுதான் தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக பொது பிரதிநிதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு அங்கு நாட்டில் நடந்த வடக்கு மாகாண அந்த நோர்தன் ப்ரொவின்ஷியல் கவுன்சில் எலெக்ஷன் அந்த பொது தேர்தலை விட மிக அளவில் ஒரு வீதம் அதிக அளவில் வாக்கை கொடுத்து தமிழ் மக்கள் தான் மைத்ரிபால சிறிசேனவை ஜனாதிபதி ஆக்கினார்கள்.
ம்
ஏனென்றால் அவர்களுக்கு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இருக்கும் பொழுது எத்தனையோ விதமான பிரச்சனைகள் இருந்தது, பேச முடியாது, ஏதும் நடந்தால் அதற்கு மாற்று கருத்து கூற முடியாது, பாதுகாப்பிற்கு பெரிய பிரச்சனை.
ம் ம்
கோத்தபாய ராஜபக்சவுடைய புலனாய்வுத்துறை, ராணுவ புலனாய்வுத்துறை எல்லா இடமும் நின்றார்கள். ராணுவத்தினர் இருந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருந்தார்கள்.
ம்
அதற்காக நான் சொல்லவில்லை இப்பொழுது அந்த ஆக்கிரமிப்பு குறைந்திருக்கின்றது என்று.
ம்
ஆனால் வடக்கில் இராணுவம் இப்பொழுது பரக்ஸில் தான் இருக்கின்றார்கள்.
ம்
காவல்துறையினருக்கு உதவி செய்யக்கூட வர முடியாது. குறிப்பான ஒரு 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 பாராளுமன்றத்தில் ஜனாதிபதியின் உத்தரவுடன் தான் அவர்கள் வெளியில் வந்து காவல்துறையினருக்கு உதவி செய்யலாம். முன்னைய காலத்தில் 8ஆம் தேதி ஜனவரிக்கு முதல் காவல்துறை செய்ய வேண்டிய வேலையை இராணுவம் செய்திருந்தது. இராணுவ அதிகாரி ஒருவர் கவர்னராக இருந்தார் வடக்கிலும் கிழக்கிலும். அப்படியான சில விடயங்களை இப்பொழுது நிவர்த்தி செய்து தமிழ் மக்களுக்கு சற்றே ஒரு ஒரு மூச்சுவிடக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள்.
ம்
அந்த தருணத்தில் மீண்டும் நாங்கள் ராஜபக்சே வரக்கூடியதாக ஏதும் வேலை திட்டங்களை செய்தால் அல்லது பேச்சுவார்த்தைகளை வெளிப்படையாக செய்தால் அது ராஜபக்சேவை வலுப்படுத்தும், அந்த தீவிரவாத சிங்கள தீவிரவாதத்துக்கு வலு கொடுக்கும்.
ம் ம்
அதற்காகவே அதை வெளிக்கொண்டு வராமல் அதை தீவிரப்படுத்தாமல் இருப்பதற்காகவே வெளியில் வைத்தோம் அந்த கூட்டத்தை.
ம்
பார்த்தீர்கள் தானே, பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் எத்தனையோ கேள்வி எழுப்பியிருக்கின்றார் மங்கள சமரவீரவிடம்.
ம் ம்
நேற்று ஒரு உத்தியோகபூர்வமாக மங்கள சமரவீர அதற்கு மறுமொழி கொடுத்திருந்தார் பாராளுமன்றத்தில்.
ஆமாம், இந்த விடயம் நேற்றைய தினம் நடைபெற்ற விடயமாக இருக்கிறது. அதற்கு முன்னர் இந்த பேச்சுவார்த்தையின் பின்னர் இந்த சர்ச்சைகள் எழுப்பப்பட்ட பின்னர் கூட உங்கள் தரப்பிலிருந்தோ அல்லது கூட்டமைப்பு தரப்பிலிருந்தோ இருவரும் சுரேன் சுரேந்திரன் மற்றும் எம்.ஏ. சுமந்திரன் இருவர் தரப்பில் இருந்தும் ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட தகவல்களை வழங்கப்பட்டிருந்தன. யார் அந்த வெளிநாட்டு பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள் என்ற விவரங்கள் வெளியிடப்படவில்லை. ஆனால் இப்பொழுது மங்கள சமரவீர அதனை நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறார். எங்களுடைய இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நேர்களுக்காக இந்த கூட்டத்திலே, இந்த சந்திப்பிலே கலந்து கொண்ட அந்த வெளிநாட்டு பிரதிநிதிகள் யார் என்பது பற்றிய விவரங்களை சொல்ல முடியுமா?
ஆம், நிச்சயமாக. நோர்வே நாட்டின் அரச பிரதிநிதி ஒருவர் கலந்திருந்தார். அவர் முன்னை நாள் உயர்ஸ்தானிகராக இருந்தவர். இலங்கையில் விடுதலை புலிகளுக்கும் அந்த அரசாங்கத்திற்கும் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட ஒருவர்.
ம்
அந்த காலத்தில் என்ன விதமான வேலை திட்டங்களை அவர்கள் தமிழ் மக்களுக்கு செய்தார்கள் என்ற விடயத்தை கூறும் முகமாகவும் நோர்வே அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் முகமாகவும் அவர் கலந்திருந்தார்.
ம்
சுவிட்சர்லாந்து நாட்டிலிருந்து அரச பிரதிநிதி வெளிவார அமைச்சிலிருந்து வந்து கலந்து கொண்டிருந்தார். அவர்கள் எவ்விதமான வேலை திட்டங்களை செய்தார்கள் அந்த காலத்தில், அத்துடன் எப்படியான வேலை திட்டங்களுக்கு உதவி புரிவார்கள் என்ற விடயங்களை கலந்து ஆலோசிப்பதற்காக அரச பிரதிநிதி வந்திருந்தார்.
ம்
முன்னை நாள் உதவி வெளிவார அமைச்சர் தென்னாப்பிரிக்காவிலிருந்து வந்து கலந்து கொண்டிருந்தார். அரச சார்பற்ற நிறுவனம் ஒன்றிலிருந்து 3 பிரதிநிதிகள் வந்திருந்தார்கள்.
ம்
அதைவிட முன்னை நாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக நல்லிணக்க ஆணைக்குழுவின் காரியதரிசி திரு ஜெயசிங்க கலந்து கொண்டிருந்தார். வெளிவார அமைச்சர் மங்கள சமரவீர கலந்து கொண்டிருந்தார்.
ம்
கூட்டமைப்பின் சார்பாக சுமந்திரன் கலந்து கொண்டிருந்தார். எமது அமைப்பு உலக தமிழர் பேரவை சார்பாக திரு டாக்டர் ரமணன் கந்தையா கலந்து கொண்டிருந்தார். அத்துடன் நான் கலந்து கொண்டேன்.
ம்
அதைவிட எரிக் சொல்ஹெய்ம் முதல் நாள் பேச்சுவார்த்தையின் பொழுது மத்தியானம் மட்டும் அவர் கலந்து கொண்டிருந்தார்.
ம்
ஏனென்றால் அந்த பேச்சுவார்த்தையின் தருணத்தில் எந்த விடயங்கள் நடைபெற்றன, எவற்றை நாங்கள் எந்த வேலை திட்டங்களை மீண்டும் செய்யலாம், இதை செய்யக்கூடாது, ஏன் அந்த பேச்சுவார்த்தை பிழை போனது என்ற விடயங்களை பற்றி அவரிடம் அவருடைய கருத்தை கேட்பதற்காக அவரை வரவழைத்திருந்தோம்.
ம் ம் இவர்கள் முக்கிய பிரதிநிதிகளாக கலந்து கொண்டார்கள். சரி, இப்பொழுது நிறைவான விடயம், இந்த விடயம் தொடர்பாக நீங்களே இந்த பேச்சுவார்த்தை வெளியில் நடைபெற்றது, ரகசியமாக நடைபெற்றது என்ற விவரங்களை பற்றி நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். இருந்த போதிலும் கூட்டமைப்பு தரப்பில் கூட்டமைப்பினுடைய ஏனைய அங்கத்தவர்கள் மத்தியில் இந்த விடயம் பிரஸ்தாபிக்கப்படவில்லை என்ற விமர்சனம் வெளியாக இருக்கிறது. அதே போன்று புலம்பெயர்ந்த தளத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பல்வேறு அமைப்புகளும் இதே போன்ற விடயத்தை கரசனையாக வெளியிட்டிருக்கின்றன. தங்கள் மத்தியில் கூட இது தொடர்பாக ஆலோசிக்கப்படவில்லை, தகவல்கள் பரிமாறப்படவில்லை என்று. அதற்கு உங்களுடைய பதில் என்ன?
புலம்பெயர்வாழ் தமிழ் மக்களுடைய அமைப்புகள் ஒன்று 8ஆம் தேதி ஜனவரி மாதம் 8ஆம் தேதி நடைபெற்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தலுக்கு தமிழ் மக்களை வாக்களிக்க வேண்டாம், புறக்கணியுங்கள் என்ற கூற்றை கொண்டிருந்தார்கள், கருத்தை கூறியிருந்தார்கள்.
ம்
அப்படி இருக்கும் சந்தர்ப்பத்தில் எப்படி சர்வதேசமும் இலங்கை அரசாங்கமும் கூட்டமைப்பு கூட எப்படி அந்த இப்படியான ஒரு வேலை திட்டத்தில் அவர்களை கலக்க செய்வது ஒன்று முக்கியமான விடயம்.
ம்
இரண்டாவது, கூட்டமைப்பும் உலக தமிழர் பேரவையும் 2011ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தென்னாப்பிரிக்காவில் சந்தித்து, அந்த சந்திப்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், சுமந்திரன், திரு சம்பந்தன் அவர்கள், அத்துடன் அடிகளார் இமானுவல் அவர்கள், நான் உலக தமிழர் பேரவையை பிரதிநிதித்துவப்படுத்த ஆஸ்திரேலியாவிலிருந்து அமெரிக்காவிலிருந்து அமைப்பு சார்பாக சிலர் ஒரு பேச்சுவார்த்தை, 4 நாள் பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தியிருந்தோம்.
ம் ம் ம்
அந்த பேச்சுவார்த்தை முடிவில் திரு சம்பந்தன் அவர்களும் வணக்கத்துக்குரிய அடிகளார் இமானுவல் அவர்களும் சர்வதேச வேலை திட்டங்கள் செய்வதற்கு கூட்டமைப்பு சார்பாக சுமந்திரனையும் உலக தமிழர் பேரவை சார்பாக என்னையும் பிரதிநிதித்துவப்படுத்துங்கள், எந்த வேலை திட்டம் செய்யும் பொழுதும் நீங்கள் அவ்வளவு அமைப்புகளை கூட்டமைப்பையும் உலக தமிழர் பேரவையும் பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த வேலை திட்டங்களை செய்யுங்கள் என்ற விடயத்துக்கு சுரேஷ் பிரேமச்சந்திரனும் இருந்த இடத்தில் இந்த பிரேரணையை நிறைவேற்றியிருந்தோம்.
ம் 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 ம்
ஆகவே தனக்கு தெரியாது அல்லது கூட்டமைப்புக்கு தெரியாது என்று கூறுவது ஒரு அந்த விடயத்தை பற்றி எனக்கு கருத்து கூற முடியாது, அது எனக்கு புரியவில்லை.
ம்
ஏனென்றால் அவர் இருந்த இடத்தில் தான் இந்த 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 பிரேரணையை நிறைவேற்றியிருந்தோம். அதே போல திரு சம்பந்தன் அவர்களுக்கு இந்த வேலை திட்டத்தை பற்றி எப்பயோ தெரியும், முன்னேயே தெரியும். அவர் ஒரு அறிக்கை பல ஊடகங்களுக்கு, இன்று பிரசுரிக்கப்பட்ட ஊடகங்களுக்கு இலங்கையில் திரு சம்பந்தன் அவர்களும் கருத்து கூறியிருக்கிறார்.
ம்
தனக்கு எப்பயோ தெரியும் இந்த விடயம் நடக்கப் போகின்றது, நடைபெற்றது, அதில் வந்த தீர்வுகளை பற்றியும் அவருக்கு தெரியும் என்ற விடயத்தை கூறியிருக்கின்றார்.
ம் நன்றி சுரேன் சுரேந்திரன், அந்த விவரங்களை எங்களோடு பரிமாறிக்கொண்டு வைக்க நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசிக்கொள்ளவிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி. லண்டனில் ஒரு சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற இலங்கை அரசாங்கத்துடனான பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அது தொடர்பான விளக்கங்களை வழங்கியிருக்கின்றார் உலகத் தமிழர் பேரவையினுடைய பேச்சாளர் சுரேன் சுரேந்திரன் அவர்கள். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணல் பகுதியில் சந்திக்கலாம்.
101.3 FM.